கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். என்னோட உடம்புல உயிர் இருக்கிற வரையிலும் மோடியும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய சட்டத்தை என்னுடைய மாநிலத்தில் நான் அமல்படுத்தவே விட மாட்டேன். அது மட்டுமல்ல, முஸ்லீம்களுடைய சொத்துக்களை நான் பாதுகாப்பேன். ஒரு இன்ச்சு நிலத்தை கூட மோடி ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். அதை பாதுகாக்கக்கூடிய மொத ஆளாக களத்தில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். எப்போது வெளியிட்டார் உங்களுக்கெல்லாம் தெரியும். நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுடைய மிகப்பெரிய எதிர்ப்புக்கு பிறகும் இல்லையா, மோடி amit shah வால் வக்ஃபு வாரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகுதான் மம்தா பானர்ஜி சொன்னாங்க, நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள், பாஜக ஆட்சி நடக்காத பல்வேறு மாநிலத்தினுடைய முதல்வர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் சும்மா இருப்பானா? அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்தில் முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது முர்ஷிதாபாத். இந்த முர்ஷிதாபாத்தில் பல்வேறு சமூக ஜனநாயக அமைப்புகள், முஸ்லீம் மக்கள், ஏராளமான மக்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய, அதாவது முஸ்லீம்களுடைய சொத்துக்களை ஆட்டை போடுவதற்காக மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக அகிம்சை வழியில் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறாங்க. பெரிய போராட்டம்னா ஒரு பெரிய போராட்டம், அவங்க அறவழியில தான் நடத்துகிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த போராட்டக்காரர்கள் மத்தியில் போய் உள்ளே போய் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை வெடி வைக்கிறான். இந்த கலவரம் மிகப்பெரிய வன்முறையாக மாறுது. வன்முறையாக மாறுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏறத்தாழ முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் எல்லாமே அழிக்கப்படுகிறது. முஸ்லீம் மக்களுடைய வாகனங்கள் தீக்கிரையாக்கப்படுகின்றன. ஒரு ஒரு மிகப்பெரிய வன்முறை. நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம்ங்க, அந்த அளவிற்கு மிகப்பெரிய வன்முறையை ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் அங்கே வந்து கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். ஏப்ரல் எட்டாம் தேதி இது நடக்குது. இது நடந்து அன்னைக்கு வந்து காவல்துறை கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால ஒரு மூன்று நாலு மணி நேரத்தில் ஒரு பெரிய கலவரத்தை அடக்கிட்டாங்க. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்கானா, மால்டா, ஹூக்ளி இந்த மூன்று இடங்களில் மிகப்பெரிய அளவில் மீண்டும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் ஒரு கலவரத்தை உருவாக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் ஏராளமான பேர் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக இதில் வந்து கடைசி கட்டத்தில் காவல்துறை வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துகிறாங்க. துப்பாக்கிச்சூடு நடத்தும் போது அதில் ஒரு சிறுவன் காயமடைகிறான். அவன் வந்து இன்னைக்கு அந்த அந்த பையன் வந்து ஆஸ்பத்திரியில் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லாத மாநிலங்களில் கலவரத்தை உருவாக்குறதுக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லேருந்து ஆட்களை இறக்குமதி செய்யது செய்கிறாங்க அப்படின்னு ஏராளமான செய்திகள் வந்திருக்கு. இப்போ டெல்லி கலவரத்தில் கூட நீங்கள் இப்போ ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது முஸ்லீம் மக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை சங்கபரிவார கும்பல் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். கட்டவிழ்த்து விடும்போது amit shah வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததையும், வெளியூர்களிலிருந்து உத்தரப்பிரதேசம் மாதிரியான வெளியூர்களிலிருந்து இறக்கப்பட்ட ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஆயுதங்களை தாங்கி கொண்டு மிகப்பெரிய வன்முறையில் களத்தில் இறங்கியதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியும். இதெல்லாம் இப்போ எல்லா மாநிலங்கள்லையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு செல்வாக்கு இல்லாத மாநிலங்களில் இவங்களுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய மாநிலத்திலிருந்து குண்டர்களை இறக்குமதி செய்வது, இவர்கள் செல்வாக்கோடு இருக்க மாநிலத்தில் இவங்களே பார்த்துப்பாங்க இல்லையா? உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இதற்கு ஒப்பான இதை விட மிக பெரிய ஒரு வன்முறை எங்கு வெடித்தது? நீங்க மகாராஷ்டிராவில் வெடித்தது. என்ன காரணம்? ஒரு படம், சாவான்னு ஒரு படம். இதை தொடர்ந்து அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை உடைச்சிடணும், அதை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய தலைவர்களே அதற்கு தலைமை தாங்க ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வன்முறை வெடிக்குது. அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களெல்லாம் எவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளானார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது இன்றைக்கு மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், அசாம் இப்படி எல்லா இடங்கள்லையுமே மிகப்பெரிய அளவு வியாபித்திருக்கிறது. ஏன் இந்த நேரத்தில் மேற்கு வங்கத்தில் வந்து இவ்வளோ பெரிய வன்முறையை சங்கபரிவார கும்பல் கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாங்கன்னா, விரைவில் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு மாதிரி மேற்கு வங்கத்திற்கும் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இன்னும் ஒரு வெளியே பார்த்தா ஒரு ஒன்பது பத்து மாதத்துக்குள்ள நடத்தி ஆகணும். அப்போ அங்கே மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர்றதுக்கு இவனுங்க வந்து இந்த மாதிரியான வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறானுங்க. இதில் ஒரு மிக முக்கியமான மற்றொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிர்மய சிங் மகதோ என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இவன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறான். அறிக்கை வெளியிட்டது மட்டும் இல்லை, amit shah வுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறான். அதில் என்னன்னா, மேற்கு வங்கத்தில் இந்த வன்முறைகள் நடந்திருக்கக்கூடிய இடத்துல ஆயுத சட்டத்தை அமல் செய்ய வேண்டுமா? amit shah வுக்கு இவன் கடிதம் எழுதியிருக்கிறான். நீ முதல்ல மணிப்பூருங்கிற ஒரு மாநிலம் இல்லையா, மோடிக்கும் amit shah க்கும் நிர்வாகம்னா ஒன்றுமே தெரியாது, ரெண்டு பேருமே இப்போ நிர்வாகத்தில் சீரோ, கேள்விகளை பார்த்து பயப்படக்கூடியவங்க, மக்கள் பிரச்சனைகளை விவாதிப்பதற்கு பயப்படக்கூடியவங்க, மக்களுடைய பிரச்சனை பற்றி கேள்வி கேட்டால் ஓடுறவங்க அப்படிங்கிறவங்கக்கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணிடணும், மணிப்பூரில் நீங்கள் அமைதியை கொண்டு வருவதற்கு ஏதாவது பண்ணியிருக்கணும். அங்கே எதுவும் பண்ணலை, இத்தனை வருஷமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அந்த மாநிலம். இப்போது மேற்கு வங்கம் இன்னொரு ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலம், திரிணாமுல் congress கட்சியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நீ வந்து ஆயுத சட்டத்தை அமல் பண்ணணும்னு கடிதம் எழுதுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு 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 மோசமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. மொத்தத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜனநாயகத்துடைய குரல் வலையை முழுமையாக நசுக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இறுதி சுவாசத்தை இந்திய ஜனநாயகம் பிடித்து கொண்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் அது நின்று போகலாம். எல்லா விதமான திட்டங்களோடும் அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். பாருங்களேன், நீங்கள் ஒன்று பாருங்களேன், இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவுடைய வரலாறு எடுத்து பாருங்க. வன்முறை யாரால் வெடித்திருக்கிறது? பூரா ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலால் தான். நீங்கள் தொண்ணூத்தொன்பது சதவீத வன்முறைகளுக்கு பின்னாடியும் நீங்கள் பார்த்தியா பார்த்தீங்கன்னா சங்க பரிவார கும்பல். நீங்கள் தமிழ்நாட்டில் எடுங்க, மண்டக்காட்டிலிருந்து சமீபத்தில் நடந்த திருப்பரங்குன்றம் வரையிலும் பாருங்கள், யார் பின்னாடி இருக்கிறாங்க? எல்லாம் சங்க பரிவாரங்கள் இருக்கானுங்க. இவனுங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதுங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது கலவரம் பண்ணுறது, பிள்ளைங்களை படிக்க விடாமல் செய்கிறது, இது மாதிரியான விஷயங்களில் தான் இவனுங்க தொடர்ந்து கவனம் செலுத்துவாங்க. அது எல்லா இடத்துலையுமே இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இப்போ இப்போ சமீபத்திய சாட்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம், மகாராஷ்டிராவெல்லாம் நம்ம பார்த்தோம். மகாராஷ்டிராவிலலாம் நடந்ததெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்த செய்திகள்ங்கிறது ரொம்ப கம்மிங்க. செய்திகள் செய்தியாளர்கள் வெளியிடுவது, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியிடுவது என்பது ரொம்ப கம்மி. ஏன்னா தொண்ணூத்தொம்பது சதவீத ஊடகங்களும் ஆர்எஸ்எஸ்காரங்கையில் இருக்குது. அவன் என்ன செய்தியை வெளியிட்டுருவான்? அப்படி என்ன செய்தி செய்தியை வெளியிட்டுருவான் சொல்லுங்கள். இந்தியாவில் நடக்கக்கூடிய மோடியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய அதிகாரத்தின் கீழ் நடக்கக்கூடிய பல்வேறு மக்கள் விரோத செயல்களில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்களுக்கு பெருசாக தெரியறதில்லை. ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய நல்ல ஊடகங்களால் தான் சில செய்திகள் வருது. இப்போ மேற்கு வங்கத்தில் கூட இவ்வளோ பெரிய வன்முறை, எத்தனை ஊடகங்கள் இதை விவாதத்துக்கு ஏற்படுத்தி கொண்டார்கள்? ஒரு மணி நேரம் டெய்லி விவாதிக்கிறோம் இல்லையா எல்லா விஷயங்களை பற்றி. மேற்கு வங்கத்தில் இவ்வளோ பெரிய வன்முறை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களால் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் டிபேட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இதுதான் இவர்களுடைய திட்டம், கலவரத்தை உருவாக்குவது, வன்முறையை உருவாக்குவது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. ஆனால் மேற்கு வங்கத்தில் அது சாத்தியமில்லை என்பது தெள்ளத் தெளிவாக வருகிற சட்டமன்ற தேர்தல் உணர்த்தும் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.